thalapathy vijay நடிப்பில் ஏஎல் vijay இயக்கத்தில் 2013ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் தலைவா திரைப்படம். இந்த படத்துல நடிகை amala paul ஹீரோயினாக நடித்திருந்தார். இந்த படம் வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றது. மேலும் இந்த திரைப்படம் கடும் எதிர்ப்பு மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தான் வெளியானது. இந்த படத்துல நடிகர் sathyaraj, sandhanam போன்றோர் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். இதில் ராகினி என்ற துணை நடிகை ஒருவர் முக்கியமான வேடத்தில் நடித்திருந்தார். அவரது நடிப்பு இன்றளவும் ஒரு பேசக்கூடிய கதாபாத்திரமாகவும் அமைந்தது. இவர் ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, தமிழ் என பல மொழி திரைப்படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்துள்ளார். இந்த நிலையில தான் இவருடைய தற்போதைய புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களை அதிகமாக பரவி வருகிறது. தலைவா படத்தில் குடும்ப பெண் போல் நடித்த இவரா என்று ரசிகர்கள் ஆச்சரியமாக கேட்டு வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.